Karate Muniyappan Swamy திருக்கோயில் ஜோதிடர் நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம். இதுதான் உங்களுக்கு கோச்சார வரைபடம். இதை பார்த்தா நான் பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் அஷ்டம சனிலேருந்து பாக்கிய சனிக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஓகேங்களா? பாக்கியங்களை பெற தயாராக இருக்கிறீங்க. ஓகேங்களா? Right, okay. உங்களுக்கு 6 கோடி 9 கூடியவன் உங்கள் ராசிலேயே இன்றைக்கி உச்சமாக இருக்கிறார். அதிசாரமாக பயணித்து இப்போ உச்சமாக இருக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ நம்ம என்ன பலன் நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம் அந்த காலகட்டங்களில், அதாவது நீங்கள் ஒரு ஒரு பெரிய கல்லூரி வச்சு நடத்துகிறீங்க, ஒரு ஆசிரியராக இருக்கிறீங்க, ஒரு டீச்சர்ஸாக இருக்கிறீங்க, ஒரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹெச்ஓடி இந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா, அவங்களுக்கு மேலும் மேலும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு அடைகிறதுக்கு உண்டான பதவி புகழ் வரதுக்கு உண்டான சம்பளம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். இப்போ ஆல்ரெடி ஒரு கல்லூரி வச்சு நடத்துறீங்கன்னா அடுத்தது கல்லூரி அடுத்தடுத்து உங்களுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய காலம் இது, ஒரு பரிமாற்றம். ஓகேங்களா? அந்த மாதிரி பரிமாற்றம் ஆகிறதுக்குன்னா காலம்னா காலம். ஓகேங்களா? ஏதோ ஒரு மாற்றம் பண்ணுவீங்க, அது மூலம் முன்னேற்றம் அடைவீங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு உயர்கல்வி படிப்பு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். வெளியூர் பயணம், வெளியூர் வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு படிப்பு, இது அனைத்து இந்த காலகட்டங்களில் சிறப்பாக அற்புதமாக நல்லாவே இருக்கும். எந்த குறையும் இருக்காது. அப்போ ஆன்மீக பயணம் நல்லா இருக்கும். அதே மாதிரி தர்மகர்த்தா காரியகர்த்தா பொறுப்பு தேடி வரும். ஓகேங்களா? அப்போ அது கூட சின்ன சின்ன பிரச்சனை சலசலப்பு வரும், கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அப்போ வழி பந்து பங்காளிகளோட பிரச்சனைகள் வரும், வந்தாலும் அதுலேயும் நீங்கள் வெற்றி காணுவீங்க. ஓகேங்களா? அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னா இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு சொல்லவும் சங்கடமாக இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். எங்கள் தாய்க்கு 2 தகப்பன், 2 வீட்டுக்கார், அதான் எனக்கு 2 அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சன்னதிகள்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்கும், நல்லா பாயிண்டாக கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் நல்ல நீங்கள் பெற்ற பாக்கியங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். தந்தை வலு பெறுவார், தந்தை ஸ்தானம் வலுப்பெறும், பாக்கியங்கள் வலுப்பெறும். சொல்லலாமா? சொல்லிடலாம். அப்போ நீங்கள் குடும்பத்தில் சில சலசலப்பு இருக்கும். கொடுத்த வாக்குறுதி மட்டும் காப்பாற்ற முடியாது, சொன்ன டைம் போக முடியாது. அதை மட்டும் கொஞ்சம் இக்கி வச்சு பேசுங்க. அப்போ இந்த பொருளாதாரம் வாழ்வாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு நிலையான அமைப்பில் இருக்கும், கரெக்டான போக்கில் போகும். அப்போ அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இது பொதுப்படையாக ஒரு வருமான நிலை பார்த்தா இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்மளோட முயற்சிகள், நம்மளோட பயணங்கள், சிறு பயணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனசுக்கு ஒரு இதமான பயணமாக தான் இருக்கும். பெருசாக ஒரு பாதிப்பு இருக்காது. அப்போ செஞ்ச வேலையை திருப்பி செய்வோம், போன இடத்துக்கு திருப்பி போவோம், இந்த மாதிரிலாம் போவோம் போவோம். அப்போ வீண் பயணம், வீண் அலைச்சல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு முறை 2 முறை யோசனை பண்ணி செய்யுங்க. ஓகேங்களா? அது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது உங்கள் தாயார்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நல்ல பேர் வாங்குவீங்க, கெட்ட பேர் வாங்குவீங்க, அந்த மாதிரி வரும். அதனால் பார்த்தீங்கன்னா கவனத்தோடு தாயார்கிட்ட இணைங்க. அப்போ உங்கள் உடல்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் நல்லாயிருக்கும், ஒரு நேரம் கொஞ்சம் சின்ன சுணக்கத்தை காட்டுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நல்லாவே இருக்கும். ஒரு வேலை வரும்போது கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் கவனம் பாதிக்கும். சரிங்களா? அதுபோல் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வீடு வாசல் வண்டி வாகனம் இது அனைத்து மேலேயும் பார்த்தீங்கன்னா கவனம் தேவை, கவன ஈர்ப்பு தேவை. ஓகேங்களா? அப்போ கவன ஈர்ப்போடு இருக்க பட்சத்தில் நீங்கள் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். உயிர்கள் மேலே ஒரு கவனம் செலுத்துங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் வீடு வாசல் வண்டி வாகனம் இது மேலே அதிக கவனம் செலுத்தாமல் ஒரு லெவலாக பொதுப்படையாக இருந்தீங்கன்னாக்கா அது மூலம் நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும். அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இவ்வளோ பூர்வீகம் இதெல்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படி பார்த்து இந்த காலகட்டங்களில் பூர்வீகம் இந்த காலகட்டங்களில் வலிமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்தில் உள்ள இடம் வாசல் வீடு இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டாக்க கிடைக்கிறது ஒரு நாள் பாயிண்டை கொடுப்பாங்க, சிறப்பு கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ குலதெய்வ அருள் இந்த மாதங்கள் இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும், சிறப்பாக இருக்கும். அது ஓகேங்களா? அப்போ காதல் திருமணம் நடக்கும். ஓகேங்களா? பூர்வீகத்தில் சம்மந்தப்பட்ட தந்தை வழி உறவு சம்மந்தப்பட்ட திருமணங்களை பார்த்தீங்கன்னா அது வழியே நம்மளுக்கு வரன் அமைஞ்சு திருமணம் நடக்கும். ஓகேங்களா? அப்போ தந்தை வழி உறவுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா நிறைய திருமணத்தை நம்ம போவோம். ஓகேங்களா? உங்களை மாதிரி ஒரு டிஎன்ஹெச் உங்களை மாதிரி அமைப்புகளுடைய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா திருமணங்கள் நிறைய நிறைய ஆகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அப்போ தொழில் வளம் நல்லா இருக்கும். தொழில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல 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 ஒரு ஃபேவரட்டாக நல்ல நல்லா ஒரு சிறப்பாக கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் தந்தை வலு பெறுவார். தந்தை ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறும் நல்லா இருப்பார். அதே மாதிரி வந்து கோர்ட்டில் எங்கள் தந்தை எங்கள் அப்பா வேலை செய்கிறாங்க, ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்கிறாங்க, ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறாங்க, ஒரு டீச்சர்ஸாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தந்தையர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக சூப்பராக அருமையாக அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா என்னோடய திருமண காலங்கள் எப்படிங்கிறது பார்த்தா அந்த காலகட்டங்களில் திருமணம் கொஞ்சம் சுணக்கணமாக இருந்தாலும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக மோசங்கள் வராது. தந்தையோட ஆசைகளும் பூர்வ புண்ணியங்களும் நல்லா இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா திருமண தடையே இல்லாத மாதம் திருமணம் நடக்கும். ஓகேங்களா? அப்போ வரக்கூடிய மனைவி பாக்கியவதியாக நமக்கு கிடைப்பாங்க. ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் கலத்தரம் பாக்கியமாக கிடைக்கும். அப்போ நம்மளோட அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டாக்க அதிர்ஷ்டங்கள் ஓரளவுக்கு மத்தித்தன்மையாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு லெவலாக இருக்கும். வீண் அவமான அவப்பேறுகள் பெருசாக இல்லைனாலும் ஒரு கடுகளை ஒரு பார்த்து உஷாராக சுகம் நிதானத்தோடு இருக்கணும். இங்கே தாய்மாமன் போக்கு கொஞ்சம் ஒரு லெவலாக தான் இருக்கும். நாங்கள் வேலைக்கு போகிறோம், சர்வீஸ் வேலைக்கு போகிறோம், அடிமை வேலைக்கு போகிறவங்களும் அந்த காலகட்டங்களில் ஒரு சிறு சிறு மத்தியத்தை கொடுக்கும். ஆனால் பெருசாக பாதிப்பு கொடுக்காது. அதே வீண் வம்பு வழக்கு பிரச்சனை நம்ம தேடி வரும், மருத்துவ பிரச்சனை நம்ம தேடி வரும், ஸ்டேஷன் பிரச்சனை நம்ம தேடி வரும். இதெல்லாம் வருமானு கேட்டால் வரும், ஆனால் பெருசாக வராது. நன்மையோடு அதாவது ஒரு தீமை கொஞ்சம் தான் பெரும் நன்மையில் முடியும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து பெரும் மருத்துவராக இருக்கிறீங்க, ஒரு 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 போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குறீங்க, ஒரு தீயணைப்புத்துறையில் வேலை பார்க்குறீங்க, ஒரு ஒரு அதான் ஒரு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு விபத்து பகுதியில் வேலை பார்க்குற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தொழில் அமைப்பு வருமானம் பொருளாதார அமைப்பு சூப்பராக சிறப்பாக இருக்கும். மற்ற அனைவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கவனத்தோடு இருப்போடு இருக்கணும். சரி, டைம் ஆகிட்டு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.